மதுரை மீனா அம்பிகையே ஈஸ்வரியே உத்தமி சக்கதேவி. தேவி திருமால் மதுரை மீனால் அம்பிகையே செந்திருமால் மருகன் தங்கையரே, செந்திருமால் மருகன் தங்கையரே.
திருமல் மதிரமி அம்பிகையே செந்தூரமாலவன் தங்கையரே, செந்தூரமாலவன் தங்கையரே.
மதுரை கோபுரம் ஆ, ஆ, எனது அம்பிகையே அம்மா சக்கதேவி. மதுரை கோபுரம் ஆளுகின்ற மதுரை மீனம்பிகா கண் பரமா, மதுரை மீனம்பிகா கண் பரமா.
மதிரகபுரம் ஆளுகின்ற மதுரை மினம்பிகை வந்தருள்வாய், மதுரை மினம்பிகை வந்தருள்வாய்.
ஹலோ ஹலோ மந்தையில் வாழ்கின்ற ஆ, ஆ, எனது அம்பிகையே அம்மா சக்கதேவி. மந்தையில் வாழ்கின்ற மாரியம்மா மக்களை காத்திட வேண்டுமம்மா, மக்களை காத்திட வேண்டுமம்மா.
மந்தியில் வாழ்கின்ற மாரியம்மா மக்களை காத்திட வேண்டுமம்மா, மக்களை காத்திட வேண்டுமம்மா.
ஒன்பது கம்பளா ஆ, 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 எனது அம்பிகையே அம்மா சக்கதேவி. ஒன்பது கம்பளம் காத்தவளே ஓடி வர வேண்டும் சக்கதேவி, ஓடி வர வேண்டும் சக்கதேவி.
ஒன்பது கம்பாளம் ஆளுகின்ற ஓடி வர வேண்டும் சக்கதேவி தாயே, ஓடி வர வேண்டும் சக்கதேவி.
மேல மலையாளோ ஆ, ஆ, எனது அம்பிகையே அம்மா சக்கதேவி.
மேல மலையாளம் போன தெய்வம், மெய்யான மந்திரம் கற்ற தெய்வம், மெய்யான மந்திரம் கற்ற தெய்வம்.
மேலமலையாள போன தெய்வம் மெய்யான மந்திரம் கற்ற தெய்வம் தாயே மெய்யான மந்திரம் கற்ற தெய்வம்.
மலை மேல மாடு மேய்க்க ஆ, ஆ, எனது அம்பிகையே அம்மா சக்கதேவி, மலை மேல மாடு மேய்க்க போன தெய்வம், வங்குலையாய் நல்ல மாண்ட தேவி, வங்குலையாய் நல்ல மாண்ட தேவி.
மலை மேல மாடோடி போன தெய்வம் மண்கொலையாகவே மாண்ட தெய்வம் தாயே மண்கொலையாகவே மாண்ட தெய்வம்.
தாயே உன்னை போல் நானும் ஓர் பெண்ணல்லவோ, கண் பார்க்க வேண்டுமே எந்தனையும், கண் பார்க்க வேண்டுமே எந்தனையும். செம்மநாட்டு மரத்தி பெற்ற சேதுபதி மகள் வெள்ளையம்மாள். வெள்ளையம்மாளின் அடிபணிந்த வணக்கம். இங்கு நாடகம் பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம்.
டீ சாப்பிட்டுக்க.
அன்றொரு நாள் மேல் மாடியில் சிகை உடைத்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது பாஞ்சய மன்னர்களை சிறை மீட்டு வந்த ஒரு போர் வீர பராக்கிரமுடைய வீரரை பார்த்து எண்ணி வியந்தேன். இப்படிப்பட்ட வீரரா என்று, இப்படிப்பட்ட வீரரா என்று எண்ணி வியந்ததோடு மட்டுமல்லாமல் அவரை பின்தொடரவும் செய்தேன். எதற்காக? அரசரை கட்டி ஆள்வதை விட இந்த சமத்தனை கட்டி சாவதே மேல் என்று எண்ணி அவரை பின்தொடர்ந்தேன். எனக்கும் எனது கணவருக்கும் எனது மாமன்மார்கள் திருமணம் முடித்து வைத்து மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள், அந்தப்புற நந்தவனங்கள் போன்ற அனைத்து வசதிகளையும் உண்டு பண்ணி தந்தார்கள். அது மட்டுமல்ல, எனக்கு அந்த கருங்கணி சேவலை பரிசாகவும் எனது கணவருக்கு அந்த வல்லூறு சேவலை பரிசாகவும் கொடுத்தார்கள். எனது கணவர் வல்ல நாட்டில் ஒரு சிற்றரசராக வாழ்ந்து வருகிறார்.
ஹலோ.
அது மட்டுமல்ல, எனக்கு முன்பதாக எனது கணவருக்கு ஆறு மனைவிமார்கள், நான் ஏழாவது மனைவி.
வெக்கமா இல்லை?
வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை தவறாது முள்ளிப்பட்டி கம்பளத்தாருடன் சேவல் சண்டைக்கு செல்வதற்கு என் கணவருக்கு வழக்கம்.
அஞ்சு பேர் போய் அடுத்து ஆறாவது ஆளா போறேன்.
இன்று எங்களது திருமண நாளும் கூட. ஆனா
ஏழு பேர் வந்தாலும் சந்தோஷமா இருக்கணும்.
ஏழு பேர் வந்தாலும் பிரச்சனை இல்லாம இருக்கணும்ல.
இல்ல அஞ்சு
இல்ல இல்ல ஆறு பேர்த்தையும் மறந்துட்டார். நான் மட்டுமே முதலும் முடிவும். என்னைய தவிர வேற எந்த பெண்கள்ட்டையும் போக மாட்டார்.
பாவம், அந்த ஆறு பேர் என்ன பண்றாங்களோ தெரியல.
நான் பிடித்த மனைவி, மனதிற்கு பிடித்த ஆறுயிர் காதலி நான்.
அந்த ஆ- ஆறு பேர் எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல.
என்னை என் கணவர் எப்படி அழைப்பார் தெரியுமா? அன்பே, ஆருயிரே, கண்ணே, கண்மணியே, அன்னக்கிளியே, வர்ணக்கிளியே, சொர்ணக்கிளியே.
இவங்க இப்ப நீங்க சொன்னீங்களே,
என் சாமி,
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அந்த ஆறு பேத்து பேரு இதுதான், நீங்க சொன்ன பேரு தான்.
இவை அனைத்தும் என் கணவர் எனக்கு வைத்து அழைக்கும் அன்பான புனைப்பெயர்கள்.
அதனால இது மாதிரி எத்தனை பேர்த்த ஏமாத்தினாரு யாருக்கு தெரியும்?
அப்படிலாம் என்னைக்கு கூப்பிட மாட்டாரு. என் புருஷன் எனக்கு மட்டும்தான். அந்த புற நந்தவனத்தில் சேவல் கட்டு பங்களாவில் சேவல்களுக்கெல்லாம் இறை வைத்துக் கொண்டிருந்தேன். கணவர் அழைத்த செய்தி கேட்டவுடன் அப்படியே போட்டுவிட்டு ஓடோடி வந்து விட்டேன். ஏன்னா கணவனே கண்கண்ட தெய்வம் இல்லையா? புருஷனுக்கு அப்புறம்தான் எல்லாமே. புருஷன் நல்லா இருந்தா நம்ம நல்லா இருந்த மாதிரி, நான் நல்லா இருந்தா என் புருஷன் நல்லா இருந்த மாதிரி. அதனால என்னன்னு தெரியல, கூப்பிட்டாரு. கூப்பிட்ட அடுத்த வினாடியே நான் வந்துட்டேன்.
நீங்க உங்களுக்கு ஜோடி பொறுத்த பக்காவா
ஆ, அதுக்கு நான் தங்கத்துக்கு பேசாம.
நாளை முக்காலுக்குள்ள முடிச்சிடலாம்.
என்ன காரணம் என்று தெரியவில்லை, என்னை அழைத்தும் இன்னும் வரவில்லை. எனக்கு வேற பயமா இருக்குது. நீங்க சொன்னது ஆறு பேத்துல யாரும் ஒருத்தர் எதுவும் குறுக்க கிறுக்க வந்துட்டாங்களோ என்னமோன்னு. சரி, வரவே எதிர்பார்ப்போம்.
ஆறு பேர்த்து பார்க்க போயிருப்பாரு.
நானும் பிறந்தது ராமநாடு, ராமநாடு, அழகு ராமநாடு. நானும் பிறந்தது ராமநாடு, நாதன் பிறந்தது வல்லநாடு, நாதன் பிறந்தது வல்லநாடு.
நானும் பிறந்தது ராமநாடு, ராமநாடு, ராமநாடு.
அழகு பூமி புகழுமா ஆ, ஆ, ஆ. எனது ஆருயிரே, அழகு மன்னவரே, அழகு பூமி புகழுமா ராமநாடு. பொன்னுச்சாமி மகள் வெள்ளையம்மாள், பொன்னுச்சாமி மகள் வெள்ளையம்மாள்.
பூமி புகழுமா எனக்கு பூமி புகழுமா ராமநாடு பொன்னுச்சாமி மகளே வெள்ளையம்மா, பொன்னுச்சாமி மகளே வெள்ளையம்மா.
அழகு தேசம் புகழுமா ஆ, ஆ, ஆ. எனது மன்னவரே, பாசை நாயகரே, அழகு பூமி புகழுமா ராமநாடு. பொன்னுசாமி மகள் வெள்ளையம்மாள், பொன்னுசாமி மகள் வெள்ளையம்மாள் கணவர் எப்ப வருவாரோ வருவார் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன். வெள்ளையம்மாள் அவர் வருவார் வருவாரோ என்று எண்ணி வல்லவி நான் எதிர் பார்க்கிறேன், வல்லவி நான் எதிர் பார்க்கிறேன். இப்படியெல்லாம் என் கணவருக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை சேவல் சண்டைக்கு போவது மட்டும் என் கணவருக்கு சரியாக ஞாபகம் இருக்கும். எங்களது திருமண நாளை மறந்து விடுவார், என்னை மறந்து விடுவார். நான் இருக்கனா இல்லையா, நல்லா இருக்கனா நல்லா இல்லையா, ஆனா என்னை பார்க்காம எங்கேயும் போக மாட்டார். சாப்பிட்டியா சாப்பிடலான்னு கூட கேட்க மாட்டார். சேவல் சண்டைக்கு போகணும், வெற்றி பெறணும், வீரரோங்கிற பேரோட இருக்கணும். அப்படிப்பட்ட வீரர் எனக்கு புருஷன்.
அடி அன்னம் போலவே நடந்து
கண்ணே அண்ணா போல ஒரு நட நடந்தி அருகில் வருவாயடி கண்மணியே, அருகில் வருவாயடி அருயிர.
அண்ணன் போலவே
இல்லையம்மா,
எனது மன்னவரே, ஆசை நாயகரே,
இல்லையம்மா,
அன்னம் போல ஒரு நடை நடந்து அருகினில் வருகிறேன் வெள்ளையம்மாள், அருகினில் வருகிறேன் வெள்ளையம்மாள்.
கண்ணே சிட்டு போல கண்ணே சிட்டு போல ஒரு நட நடந்தி சீக்கிரம் வருவாயடி கண்மணியே, சீக்கிரம் வருவாயடி அருயிரியா.
சிட்டு போலவே ஆ, ஆ, எனது மன்னவரே, அழகு நாயகரே, சிட்டு போல ஒரு நடை நடந்து சீக்கிரம் வருகிறேன் வெள்ளையம்மாள், சீக்கிரம் வருகிறேன் வெள்ளையம்மாள்.
இல்லையம்மா, உன்னை நாடு கடத்தியா கண்மணிய அருயிர வெள்ளையம்மா.
உன்னை நாடி உன்னை நாடி கடத்திய கொண்டு வந்தேன் நாயகலைக்கின்றேன் ஓடிவாடி கண்ணே நாயக தலைக்கின்றேன் ஓடிவாடியா.
கோடி நமஸ்காரம். ஆ,
ஏமா
ஆ, எனது மன்னவரே, ஆசை நாயகரே, கோடி நமஸ்காரம் செய்தேன் மன்னா. கொற்றவளாகிய வெள்ளையம்மாள், கொற்றவளாகிய வெள்ளையம்மாள்.
நமது கோட்டை கருப்பையா
சுவாமி
நமது கோட்டை கருப்பையா கிருபையினால் கோடான காலம்மா வந்திருப்பீர் கண்ணே கோடான காலம்மா வந்திருப்பீர்.
நன்றி சுவாமி. பாத நமஸ்காரம். ஆ, ஆ, எனது மன்னவரே, ஆசை நாயகரே, பாத நமஸ்காரம் செய்தேன் மன்னா.
வெள்ளையம்மா
பத்தினியாகிய வெள்ளையம்மாள், பத்தினியாகிய வெள்ளையம்மாள்.
நமது பஜலி ஜக்கம்மா கண்மணியா அருயிர வெள்ளையம்மா
சுவாமி
நமது பாஞ்சாலி நமது பாஞ்சாலி ஜக்கம்மா கிருபையினால் பல்லாண்டு காலம்மா வந்திருப்பீர் கண்ணே பல்லாண்டு காலம்மா வந்திருப்பீர்.
கொண்டையன் கோட்டை ஆ, ஆ, எனது மன்னவரே, ஆசை நாயகரே, கொண்டையன் கோட்டை மறவருக்கு கோடிய பத்தினி வெள்ளையம்மாள், கோடிய பத்தினி வெள்ளையம்மாள் தாங்கள் வருவீர் வருவீரோ என்று எண்ணி வல்லவி நான் எதிர் பார்க்கிறேன்.
வெள்ளையம்மா
வருவீர் வருவீரே என்று எண்ணி வல்லவி நான் எதிர் பார்க்கிறேன், வல்லவி நான் எதிர் பார்க்கிறேன். சுவாமி கோடான கோடி நமஸ்காரம் சுவாமி.
வெள்ளையம்மா, நம்மளுடைய சக்கதேவி அருள் பெற்று நீடோடி காலமாக வந்திருப்பாய் கண்ணே.
நன்றி சுவாமி.
கண்ணே வெள்ளையம்மா, நம்மளுடைய வெள்ளச்செவல் அனைத்துமே நலமாக இருக்கிறதா?
வாருங்கள் சுவாமி. நம் சேவல்கள் அனைத்தும் மிக்க நலமுடன் இருக்கிறது.
அப்படி என்றால் இன்று வெள்ளிக்கிழமை முள்ளிப்பாடி கம்பளத்தார்களோடு நான் சேவல் கட்டுக்கு செல்வது வழக்கம் அல்லவா?
ஆம் சுவாமி. ஆம் சுவாமி.
ஆகையினால் சீக்கிரமாக நான் சேவல் கட்டுக்கு செல்ல வேண்டும் வெள்ளையம்மா.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
ஆமா.
வெள்ளிக்கிழமையானா சேவல் எடுக்கணும், சேவல் சண்டைக்கு போகணும், அது மட்டும்தான் எண்ணம்.
ஆமா, அதுல என்ன அதுல என்ன
ம்
பொண்டாட்டி கூட சிறிது நேரம் ஒரு
சந்தேகமா இருக்குதா
ஆ
சந்தோஷமா இருக்கலாங்கிற நினைப்பு கடுகளவு கூட கிடையாது.
கொஞ்சம் கூட இல்லை.
வெள்ளையம்மா?
நான் உங்க ஆறுயிர் காதலி தானே.
எல்லாமே மனக்குழப்பத்தில் இருக்காங்கன்னு நீ நினைச்சு மனக்குழப்பத்தில் இருக்கிறியான்னு.
ம்
இன்று வெள்ளிக்கிழமை, அதாவது திருமண நாள் வெள்ளிக்கிழமை என்றால் வாரந்தோறும் நந்தவனம் சென்று சற்று நேர சந்தோஷமாக ஆடி பாடி விளையாடிவிட்டு செல்வது வழக்கம்.
நான் என்றுமே சரியாக இருப்பேன். ஆம் சுவாமி, அதற்காக மட்டுமே நான் பிறவி எடுத்திருக்கிறேன்.
ஆகையினால் ஆனால் இருந்தாலும் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இன்று தாங்களுக்கு திருமண நாள் அல்லவா? ஆகையினால்
எனக்கு இல்ல, நமக்கு.
நமக்கு ரெண்டு ஒண்ணுதான்.
ஆஹா
அதனால அந்த வனத்தையும் தேடி எல்லாம் நாம இருவரும் போவமாடி கண்ணே, நாம இருவரும் போவமாடி.
உங்களில் பாதி நான்.
நந்தவனத்தையே தேடியல்ல நாம இருவரும் போவோமாடி கண்ணு, நாம இருவரும் போவோமாடி.
அங்கே அண்ணன் போலோரு நட நடந்து கண்ணே, அண்ணா போலோரு நட நடந்து அருகில் வருவாயடி கண்மணிய.
அண்ணன் போலவே அடி அண்ணன் போலவே நட நடந்து அருகில் வருவாயடி வெள்ளையம்மா, அருகில் வருவாயடி வெள்ளையம்மா.
ஆ கால்நடையாகவே தான் நடந்து கண்ணே, கால்நடையாகவே தான் நடந்து கட்டழகி இருவர் செல்வமாடி கண்ணே, கட்ட அழகி நாமும் செல்வமாடி. வெள்ளையம்மா, தந்தைமார்கள் உண்டு உண்டு செய்து கொடுத்த நந்தவனம் வந்துவிட்ட பலவா. இந்த நந்தவனத்தை பார்க்கின்ற பொழுது எவ்வளவு ஒரு அழகாக இருக்கிறது.
ஐயா சுவாமி, நந்தவனத்தை பார்க்கறத விட நந்தவனத்தை பார்க்கறத விட உங்களோட சேர்ந்து பார்க்கறது எனக்கு அம்புட்டு பேரின்பம்.
பார்த்தாயா, மலர்கள் எல்லாம் பூத்து குலுங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படியா? அது பாரு, கணேசு,
பல நந்தவனம் இருக்குது.
மூணாவது நாகராஜ்,
ஏ ரெண்டு பேர் தூக்கி விட்டு பார்த்தீங்களே, என்ன தெரிஞ்சுது?
எங்களுக்கு தெரிகிறது தெரிஞ்சிச்சு
இல்ல அதாவது ரெண்டு ஏஜென்ட் நம்பர் இருக்கு, மூணாவது ஏஜென்ட் இருக்கான்னு பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
சந்தோஷ, எங்களுக்கு தெரிகிறது தெரிஞ்சிச்சு
தெரிஞ்சல்ல அது
அதே தூக்கி விட்டு
வெள்ளையம்மா, இந்த நந்தவனத்தில் சற்று நேரம் சந்தோஷமாக ஆடி பாடி விளையாடி
சுவாமி.
கருகருன்னு இப்படி தானே தெரிஞ்சுதான்னு
விட்டு செல்ல வேண்டும்.
நீங்க
என்னடி ராக்கம்மா, உன் பல்லாக்கு நெளிப்பு, ஆமா, என் நெஞ்சில் கொழுங்குதடி.
ஏங்க, இந்த அம்மா ராக்கம்மா இல்ல, ஜான்சி அம்மா.
வெள்ளையம்மா.
ஜான்சி அம்மா.
வெள்ளையம்மாளா?
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு அடி என் நெஞ்சில் குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு இந்த மச்சானை இழுக்குதடி.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெறிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. இது கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
ஆடி என்னடி ராக்கு என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சில் குலுங்குதடி.
ஏய்
சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சானை இழுக்குதடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமாடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமாடி. அம்மோரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமாடி.
அடி நம்ம ஊரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி.
அங்கே அம்மோரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமாடி. சின்னால பட்டியில தண்டாங்கி எடுத்து கையால கட்டி விடவா. என் நாக்கு என் மூக்கு என் பல்லு அடிர சத்தி கொத்தோட முத்து தரம்.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெறிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. இரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
தெய்வான சக்களத்தி வள்ளி கோரத்தி அந்த கதையில இருக்குதடி.
தெய்வான சக்களத்தை வல்லை குறைச்சி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்களத்தி வள்ளி குரத்தி அந்த கதையில இருக்குதடி. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி.
அடி சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி.
அந்த சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி. தப்பாமல் உள்ளெல்லாம் சிறையெடுத்து கல்யாணம் கட்டி விடவா. ஏ அத்தை என் பெத்த அடி சொத்த அடி ரசத்தி கொத்தோட முத்து தரவா.
அட பிப்பி பி டும் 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 பிப்பி பி டும் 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 பிப்பி பி டும் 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 டும். அட
அடி பி பி டும் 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 பி பி டும் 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 பி பி டும் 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 டும்.
அம்புத்தானா
அம்மட்டு தானா?
அம்புத்தானா?
வெள்ளையம்மா, இந்த நந்தவனத்தில் இருவர் இருக்கின்ற பொழுது உன் மீதில் இவ்வளவு ஒரு ஆசை,
சாமி இப்ப எல்லாம் ஆரம்பிக்கிறது தெரிய மாட்டேங்குது. ஐயோ எம்புட்டு கொல்ல ஆசை இப்படி சொல்லிவிட்டீங்க.
என் மீதில் ஆசை இருக்கிறதா இல்லையா?
எப்படித்தான் இல்லாம இருக்கும். உங்க மேல எனக்கு கொல்ல பிரியம் இருக்குது.
கத்தி வேணுமா?
அவர் கங்கா தட்டு விடுங்க.
கத்தி வேணுமா? என்ன
ஐயோ வேணாம் சாமி. என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா? உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? என்னால் முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? தெரியுமா?
ஆளா காணாம தேடி இருக்கிறதா?
கண்ணு தெரிய மாட்டேங்குது. பாலாண்ணா இருக்கீங்களா?
அந்த பக்கம் வந்து கையை பிடிச்சாலும் இந்த பக்கம் காணாம சொல்லி இந்த பக்கம் பாக்குது.
ஐயோ இன்னைக்கு என் புருஷன் என் கையை பிடிச்சு ஆடிட்டான். கண்ணுக்குள்ளே புகுந்து கதைகள் சொன்ன பின்னே எண்ணத்திலே நிறைந்து அதில் இடம் பிடித்த பின்னே.
என்னம்மா போமா, கட்டிங் போட்டாதான் கலகலன்னு வரும்.
என் தலையெழுத்தே புருஷன் அமைய மாட்டேங்குது.
வெளு வெளுன்னு வரும்.
அமைஞ்சாலும் ஒண்ணு விழுங்க மாட்டேங்குது.
அப்புறம்
என்னைய பிடிக்கலையா? அதுக்கு தான் நான் சொல்றேன், பேசாம நீங்க போய் யூடியூப் இருங்க, பாலாண்ணனையாவது இங்க வர சொல்லுங்க. அவருக்கு ரொம்ப நாள் ஆசை என்னையோட டூயட் பண்ணணும்னு.
ஏமா ஏமா எனக்கு ஒரு சான்ஸ் கூட.
உன் தலையெழுத்து விடிய விடிய இது மட்டும்தான்.
நீ அப்படியே சொல்லாத, நான் நின்னுனா அப்புறம் எல்லாம்.
கண்ணுக்குள்ளே புகுந்து கதைகள் சொன்ன பின்னே எண்ணத்திலே நிறைந்து அதில் இடம் பிடித்த பின்னே என்ன நன்னை தந்தை சம்மதித்த பின்னே எந்த நன்னை தந்தை சம்மதித்த பின்னே அன்பின் தன்மையை அறிந்து கொண்ட பின்னே ஓ உன்னை விட்டு ஓடி போக முடியுமா?
தேவா, ஆஹா, ஓஹோ,
என்னால் முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? தெரியுமா? அண்ணன் போல நடை நடந்து வந்தேன். போதும் சாமி,
அன்ன போல நான் நடந்து.
போதுமா? இவ்வளவு ஒரு ஆசை உனக்கு இந்த நந்தவனத்தில் இருக்கின்ற பொழுது இருந்தாலும் பரவாயில்லை.
எம்புட்டு ஆசை பேசாம இருங்க.
கம்பளத்தார்கள் வெள்ளைய தேவன் வருவார் வருவார் என்று எதிர்பார்த்த வண்ணமாக இருப்பார்கள். ஆகினால் சீக்கிரமாக சென்று வெள்ளச்சேவல எடுத்து வாடி கண்மணிய ஆறுயிர வெள்ள கண்ணே வெள்ளச்சேவல அடித்து வாடி வீரனும் போருக்கு சென்று வரேன். கண்ணே வீரனும் போருக்கு சென்று வரேன்.
வெள்ளி எனது மன்னவரே அழகு நாயகரே,
வெள்ளையம்மா,
வெள்ளை சேவலையே நான் எடுத்தேன் வேகமுடன் வாரேன் வெள்ளையம்மாள், வேகமுடன் வாரேன் வெள்ளையம்மாள்.
நமது கருப்பு சாவலம் கண்மணிய அருயிர வெள்ளையம்மா. கண்ணே கருப்பு சேவல் அடித்து வாடி கட்டழகி நானும் சென்று பாரு.
சுவாமி
கண்ணே கட்ட அழகி நானும் சென்று பாரு.
காக நிறமுள்ள ஆ, ஆ, சுவாமி காக நிறமுள்ள கருப்பு சேவலை கட்டழகி நானும் கொண்டு வரேன், கட்டழகி நானும் கொண்டு வரேன்.
நமது பஞ்சமர சேவலம் கண்ணே பச்சவன் சேவல் அடித்து வாடி பாதர்வலை நானும் சென்று பாரு. கண்ணே பாதர்வலை நானும் சென்று வாருங்க.
ஐந்து வருணமோ ஆ, ஆ, சுவாமி ஐந்து வருணமும் பொருந்திய சேவலை அழகு மங்கை நானும் கொண்டு வரேன், அழகு மங்கை நானும் கொண்டு வரேன்.
இல்லையம்மா, நம்மளுடைய சேவல் அனைத்துமே எடுத்து வர வேண்டும்.
சுவாமி. ஆம் சுவாமி,
சீக்கிரமாக முள்ளிப்பாடி கம்பளத்தரவனும் சென்று சேவல் கட்டு வெற்றியோடு வந்து சேர வேண்டும். ஆகையினால்
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
சாணார்பட்டி ஒன்றியம் வி எஸ் கோட்டை அருகில் இருக்கின்ற ஜக்கன்வாக்கியப்படியை சேர்ந்து சத்திவேல் டெய்லர் அண்ணா அவர்கள் என் மீது அம்பு கொண்டு நூறு செல்வங்களை வாரி வழங்கியிருக்கின்றார்கள். அண்ணா அவர்கள் எந்த காரியங்கள் நினைத்து கொடுத்திருந்தால் சரி.